கோவை மாநகரில் பெரும் விபத்து ஒன்று அதிர்ஷ்டவசமாக தவிர்க்கப்பட்டுள்ளது. மாநகரின் மிக முக்கியமான மற்றும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த திருச்சி சாலையில் ஓடும் வாகனத்திலிருந்து இரும்பு பைப்புகள் திடீரென்று நடுரோட்டில் சரிந்து விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொழில் நகரமான கோவையில் மூலப்பொருட்களை ஏற்றிச் செல்லும் சரக்கு வாகனங்களின் எண்ணிக்கை எப்போதும் அதிகமாக இருக்கும் நிலையில், இன்று பிற்பகல் திருச்சி சாலையில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் அருகே இரும்பு பைப்புகளை ஏற்றிச் சென்ற பொலிரோ பிக்கப் வாகனத்திலிருந்து இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. வாகனத்தில் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்றி அடுக்கி வைக்கப்பட்டிருந்த இரும்பு பைப்புகள் திடீரென்று சாலையில் சரிந்து விழுந்ததாக கூறப்படுகிறது. இதனை கவனித்த ஓட்டுநர் உடனடியாக பிரேக் பிடித்து வாகனத்தை நிறுத்தியதால் பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. பைப்புகள் சரிந்த நேரத்தில் வாகனத்தில் அருகிலும் முன்னாலும் சென்ற வாகன ஓட்டிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சிறிது நேரம் தாமதம் ஏற்பட்டிருந்தால் உயிரிழப்பு உள்ளிட்ட பெரும் அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து வாகனங்களின் கொள்ளளவை மீறி அதிக நீளமான மற்றும் அதிக எடை கொண்ட பொருட்களை எடுத்துச் செல்லும் சரக்கு வாகனங்களை போக்குவரத்து காவல்துறையினர் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வலியுறுத்தி வருகின்றனர். அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறும் முன் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கையாக உள்ளது.